வணக்கம். இன்னைக்கு வந்துட்டு நம்ம பார்க்கப்பட பதிவில் வந்துட்டு தந்தை அவர்களை பற்றி ஒரு சுருக்கமாக ஒரு பதிவு நம்ம பார்ப்போம். தந்தை வந்துட்டு தான் பெற்ற கஷ்டத்தை தான் பிள்ளையும் பெறக்கூடாது அப்படின்னு என்றவர் தான் தந்தை. தான் பார்க்காத உலகத்தையும் தான் பிள்ளை பார்க்க வேண்டும் அப்படின்னு, உதாரணத்துக்கு ஒரு கோவிலுக்கு போகிறோன்னு வைங்களேன். கோவில் சன்னதியை வந்துட்டு சாமியை பார்க்கும்போது உயரமாக இருக்கிற தந்தை வந்துட்டு பார்த்துருவாரு. ஆனால் குழந்தையா இருக்க நம்ம பார்க்க முடியாது. ஆனால் தந்தை வந்துட்டு தன் தோள்களில் சுமந்து தான் பார்க்கக்கூடிய தெய்வத்தை தான் பிள்ளைகளும் பார்க்க வேண்டும் என்று அந்த தோள்களில் சுமந்து தன் பிள்ளைகளை வந்துட்டு பிள்ளைகளுக்கு வந்து அந்த தெய்வத்தை காட்டுவார். அதுதான் வந்துட்டு தான் பார்க்காத உலகத்தையும் பார்க்க வைக்கும் குணம் கொண்ட தந்தையின் மனப்பான்மை. ஒரு விவசாய வீட்டு தந்தை வந்துட்டு தான் பிள்ளைகள் வந்துட்டு தான் படுற கஷ்டங்களையும் தான் பிள்ளைகளும் படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் பிள்ளைகளை நன்கு படிக்க வைத்து அந்த படிப்பை பிள்ளைகளுக்கு பெற்றுத் தருவதற்கு தந்தைகள் போராடும் போராட்டங்கள் வந்துட்டு ஏராளம். அதில் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட குறிப்பாக வந்துட்டு இப்போ நம்ம இந்த பதிவில் வந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு குழந்தைக்கு தன்னுடைய தந்தை வந்துட்டு குழந்தையோட ஐந்து வயதுகளில் வந்துட்டு தந்தை தான் வந்துட்டு ஒரு ஹீரோவாக தெரிவார். தன் தந்தையிடம் எது கேட்டாலும் கிடைக்க கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையும் ஆறுதலும் அந்த குழந்தைக்கு தன்னோட ஐந்து வயதுகளில் வந்துட்டு தன் குழந்தைக்கு தெரியும். அதுபோலதான் குழந்தையோட ஏழாவது வயதில் வந்துட்டு அறிவுரை கூறக்கூடிய தகுதியான என் தந்தைக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஒரு இது வந்துட்டு குழந்தைகளுக்கு தெரியும். அதே போலதான் குழந்தைகளுக்கு பத்து வயது நிரம்பும் பொழுது வந்துட்டு என் தந்தைக்கு பல விஷயங்கள் பற்றியும் அதற்கு தீர்வு காணக்கூடிய விதங்களும் எல்லாமே தெரியும் அப்படிங்கின்ற தந்தை மேல் ஒரு மனப்பான்மை தோன்றும். அதே போல பதினைந்து வயது ஆகிவிட்டதுக்கப்புறம் என் தந்தைக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு சொல்ற மனப்பான்மை வந்து உருவாகும். ஏன்னா அப்பங்களில் வந்துட்டு குழந்தைகளுக்கு வந்துட்டு அவர்களுக்குள்ள ஒரு உணர்வுகள் ஏற்படும். அந்த உணர்வுகள் வந்துட்டு தந்தைக்கு கூட நமக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு அறிவு வளர்ச்சி ஏற்பட்டுச்சுன்னு ஒரு நினைப்பு தான் வந்து அந்த மனப்பான்மையை வந்துட்டு நமக்கு வந்துட்டு கொண்டு வரும். அதே இது இருபத்தோரு வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அவ வந்து என்ன சொல்லுவான்னா, அவரா காலம் மாறிப்போச்சு, இன்னமும் அதே பழைய பஞ்சாங்கத்தையே பிடிச்சிக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை வந்துட்டு அந்த குழந்தைக்கு வந்துட்டு இருக்கும். அதே இது ஒரு முப்பது வயசு ஆனதுக்கப்புறம் குழந்தையா இருக்கும் பொழுது அவர் தான் வந்துட்டு பல விஷயங்களுக்கு வந்துட்டு விடை கொடுப்பவராக இருந்தவர் வந்துட்டு முப்பது வயசு ஆனதுக்கப்புறம் அவர்கிட்ட போய் யோசனை கேட்கவா, அவருக்கு என்ன தெரியும் அப்படின்னு ஒரு மனப்பான்மை வர்ற அளவுக்கு தாங்கள் தான் வந்துட்டு அவர்களோட அறிவில் சிறந்ததாக வந்துட்டு எண்ணி கூடிய வயது தான் வந்துட்டு அந்த முப்பது வயது நிரம்பிய இளமை பருவம். முப்பது வயதுக்கு அப்புறம் வந்துட்டு அவனுக்கு ஒன்றும் ஒரு கல்யாணம் முடியும் போது அப்பங்களை தெரியும். முப்பத்தஞ்சு வயசு ஆனதுக்கப்புறம் அவன் சொல்லுவான், அவருக்கு ஏதோ தெரியும், அதை போய் நம்ம சொல்கிறத கேட்டுக்கிற வேண்டியதான் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை வந்துட்டு அந்த முப்பத்தஞ்சு வயசுல வந்துட்டு வரும். ஏன்னா இது வந்துட்டு தன் தந்தை தன்னை குழந்தையாக பார்த்த காலம், தன் தந்தையுடைய மகன் தன்னுடைய குழந்தையை வந்துட்டு மகனாக பார்க்க ஆரம்பிக்கக்கூடிய காலம்தான் இந்த முப்பத்தைந்து வயது. ஒரு நாற்பது வயசு ஆன பையனுக்கு வந்துட்டு தன்னுடைய அப்பா என்ன நினைக்கிறார் அப்படிங்கின்ற, அவர் என்ன நினைப்பார் அப்படிங்கின்ற, என்ன சொல்ல வருகிறார் அப்படிங்கின்ற அனைத்தும் புரியக்கூடிய வயது தான் வந்துட்டு குழந்தைகளுக்கு புரியக்கூடிய வயது தான் வந்து அந்த நாற்பது வயது. நாற்பது வயதான ஒரு குழந்தைக்கு தகப்பனானாலும் தன் தந்தைக்கு அவர்கள் வந்துட்டு ஒரு குழந்தையாகத்தான் தெரிவார்கள். அவர்கள் தா தந்தை இருக்கும் வரை மகன்கள் எல்லாருமே அவர்களுக்கு ஒரு குழந்தையாகத்தான் கண்ணுக்கு தெரிவார்கள். அப்படிப்பட்ட வயது தான் வந்துட்டு இந்த நாற்பது வயது. ஒரு நாற்பத்தஞ்சு வயசு வந்ததுக்கப்புறம் சொல்லுவாங்க, எதா இருந்தாலும் ஒரு வார்த்தை அப்பாட்ட கேட்டுட்டு அவர்கிட்ட கருத்தையும் கேட்டுட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்கலாம். ஏன்னா அவங்க வந்துட்டு வாழ்ந்தவங்க, எது சொன்னாலும் கொஞ்சம் சரியாக தான் இருக்கும் அப்படின்னு தோணக்கூடிய வயசு தான் வந்துட்டு இந்த நாற்பத்தைந்து வயது. ஒரு ஐம்பது வயசு வந்ததுக்கப்புறம் சொல்லுவாங்க, எங்கள் அப்பா வந்துட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் வந்துட்டு தீர்க்கமாக, அதாவது யோசித்து நிதானமாக முடிவு எடுக்கக்கூடிய தன்மை கொண்டவர் எங்கள் அப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய வயது தான் வந்துட்டு இந்த ஐம்பது வயது. இந்த ஐம்பது வயதில் வந்துட்டு அவர் உடைய அனுபவங்கள் வந்துட்டு ஏராளம் அப்படின்னு எண்ணக்கூடிய வயது தான் வந்துட்டு இந்த ஐம்பது வயது. ஒரு ஐம்பத்தைந்து வயது நிரம்பிய பிறகு தந்தை இல்லாத பையன்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அவர் அதாவது என்னுடைய தந்தை இப்பொழுது இல்லை, ஆனால் அவர் இருந்திருந்தால் அவருடைய ஆலோசனையை கேட்டு பல முடிவுகள் வந்துட்டு என்னையால் வந்துட்டு சரியான முடிவாக வந்துட்டு எடுக்க முடியும். ஆனால் இப்போ வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு என்னால் வந்துட்டு சரியான முடிவு எடுக்க முடியலை அப்படின்னு சொல்லக்கூடிய வயது தான் வந்துட்டு அந்த ஐம்பத்தைந்து வயது. அதே குழந்தையாக இருந்து வளர்ந்து அறுபது வயது நிரம்பி தானும் ஒரு தந்தைங்கிற முறை இதிலிருந்து தாத்தா அப்படிங்கின்ற ஒரு வயது முதிர்ந்த நிலைமை வரும்பொழுது அவர்கள் சொல்வது என்னன்னா, எங்கள் அப்பாவுடைய அறிவும் ஆற்றலும் எங்கே நமக்கெங்கே இருக்குது அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை உருவாகும் போது தான் ஒரு தந்தையுடைய தன் பிள்ளைகளுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள், எங்கள் அப்பா எடுக்கும் முடிவு, எங்கள் அப்பா எடுக்கும் செயல்கள், எங்கள் அப்பா சொல்லும் அறிவுரைகள் எல்லாம் இப்போ உள்ள குழந்தைகளுக்கும் தன்னுடைய பேரன்களுக்கும் கிடைக்க வேண்டும் அப்படிங்கின்ற மனப்பான்மையில் தன் பிள்ளைகளுக்கும் தன் பேர பிள்ளைகளுக்கும் தங்களுடைய தாத்தா அவர்கள் கூறிய அறிவுரைகளையும் வந்துட்டு குழந்தைகளாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பகிர்ந்து பழமை மாறாமல் மரியாதை எல்லாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய பழங்கால பழமையான பழக்க வழக்கங்களை வந்துட்டு இப்பொழுது வளரக்கூடிய குழந்தைகளுக்கும் அறிவுரை மூலமாக கொடுத்து அவர்களை ஒரு ஆற்றல் மிக்க மனிதனாக வளர வைக்க வேண்டும் என்பது கான பதிவு தான் இந்த ஒரு பதிவாக வந்துட்டு இந்த பதிவு வந்துட்டு உங்களிடம் வந்துட்டு பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.